ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் கூட தகவல் தொழில்நுட்பம் கற்றுத்தருவதற்கான பாடத்திட்டங்களை தமிழக அரசு இதுவரை வெளி வெளியிடவில்லை, அதற்கான தயாரிப்பை மேற்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிகளினுடைய ஆசிரியர்கள் வந்து மிகவும் கொதிப்படைந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சமக்ரா சிக்ஷா சிக்ஷா அபியான், அந்த அபியான் திட்டத்தின் கீழே வந்து ICT, அதாவது இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜியில் பள்ளிக்கூடங்களில் வந்து அதை மேம்படுத்த வேண்டும், அதற்கான லேபுகள் எல்லாம் செட் பண்ண வேண்டும்.
சமக்ரக சிக்ஷா அபியான்
அதை வந்து ஆரம்ப கல்வியிலிருந்து, அதாவது ஆரம்ப கல்வி, அதுக்கடுத்து உள்ள மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, இது எல்லாத்துலேயுமே அந்த லேபுகளை செட் பண்ணி மாணவர்களுக்கு இளம் வயதிலிருந்தே கணினி கற்றுத்தரப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்காக மத்திய அரசு தொடங்கிய திட்டத்தினுடைய கீழே ஐநூறு கோடி ரூபாய் அதற்காக பண்ணுறதுக்கு, hi tech lab பண்ணுறதுக்கு அவங்க பண உதவி, நிதி உதவி செய்கிறாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் இருக்குது. இதுக்காக வந்து ஐநூறு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நிதியும் வந்து ஒதுக்கியாச்சு. ஆனால் இவ்வளோ நிதி ஒதுக்கிய பிறகும் கூட இந்த hi tech லேபுகள் எதுவும் வந்து செயல்படவில்லை. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ மேல்நிலை பள்ளிகளில் மட்டும், அதாவது ப பன்னிரோ பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் அந்த கணினியை சொல்லிட்டு மற்றவர்களுக்கு இதுவரை அது எதுக்காக இப்போ அதையும் உபயோகப்படுத்துகிறாங்கன்னா, மாதம் ஒரு நாள் வந்து இந்த படிப்பறிவு குரல் திறன் அறிதல், அதுக்கப்புறம் நான் முதல்வருக்கான இது ப்ரோக்ராம்காக சினிமா ஒளிபரப்பு, ஆசிரியர்களுக்கு அந்த ஆன்லைன் மொழி ஆய்வு பயிற்சி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும்தான் அது பெருமளவு உபயோகப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பள்ளி ஐம்பத்தி நாலு பள்ளிகளில் மொத்தமே இருக்கிறது பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ட்ரெயினர்ஸ் தான் இருக்காங்க. அதாவது இப்போ கம்ப்யூட்டர் பயிற்சி பயிற்றுவிப்பவர்கள் இருக்காங்க.
பயிற்சிவிப்பவர்கள்.
எழுநூற்றி அறுபத்தி மூணு பேர் ஒரு பார்ட் டைம் ஜாப்ல இருக்காங்க. மிச்சம் வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பணிகள் வந்து இது வரைக்கும் தமிழக அரசு நிரப்பவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் ஆறாயிரத்தி நூறு ட்ரெயினர்ஸ் எல்லாம் போட்டு எல்லாருக்குமே அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழக மாணவர்கள் மட்டும் இது வரைக்கும் அதை வந்து பெற முடியல, அந்த நிதியும் வந்து வீணாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கவலை தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த லட்சணத்தில் இவங்க வந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து இவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா கொடுத்த பணத்தையே இன்னும் ஒழுங்கா செலவு பண்ணல, கொடுத்த பணத்துக்கு ஒழுங்கா வேலை செய்ய வக்கு இல்லை. இதுக்கப்புறம் இன்னும் எனக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கணும்னா எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? மும்மொழி கொள்கை வரல இல்லை, நாங்கள் தான் முன்னேறின மாநிலங்களே, இப்போ ரெண்டு மொழி கொள்கையை வச்சு கிழிச்சு விட்டேன்னீங்களே, உங்களுக்கு சிலபஸ் டிராஃப்ட் பண்ணுறதுக்கு கூட வக்கு இல்லைன்னு தானே இந்த ரிப்போர்ட்டு காட்டுது. இதுக்கப்புறம் நாங்கள் பணத்தை கொடுக்காமல் இங்கே உள்ள மாணவர்களை வஞ்சிக்கிறார்களே, வாங்கின பணத்தை வச்சு மாணவர்களுக்கு அதுக்குள்ள பயிற்சியை கொடுக்காமல் இந்த மாணவர்களை வஞ்சித்தது திமுகவா மத்திய அரசா? இந்த கேள்வி தான் வரணும் இல்லை.
திமுக
சரி, அவன் என்ன பானிபூரி விற்கிறான், அவன் அதை விற்கிறான், அவன் இதை விற்கிறான், ரைட்டு.
ம்.
இப்போ பானிபூரி விற்கிறவன் தன் பையனுக்கு அந்த கல்வி கிடைக்கணும்னு சொல்லி காசை செலவு பண்ணி பண்ணுறான். நீ என்னத்தை பண்ண? செய்திருக்கணும்ல. அப்புறம் ஹிந்தி தெரிஞ்சால் பானிபூரி தானே விற்கணும். ஜர்ரா இப்போ எந்த இடம், மகாராஷ்டிராவோ குஜராத்தோ குருகாவோ எங்கேயோ எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய சிட்டி இருக்கோ அங்கே அநேகமாக படித்தவன் நிறைய வேலை பார்க்குறது தமிழன் தானே வேலை பார்க்குறான்.
ம்.
அப்போ அவனுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்தியா?
அதான்.
அப்போ பானிபூரி விற்கிறவன்ட்டு தானே நம்மால் வேலைக்கு போகிறான். நீ பல லாஜிக்கெல்லாம் இவங்க சொல்லுவாங்க. அது நிறைய பேர் இந்த லாஜிக்கை சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். சைக்கிள் கடை வச்ச அம்பானி எத்தனை தமிழன் அவன்கிட்ட வேலைக்கு போகிறான்? தமிழ்நாட்டில் வந்து இங்கே இவ்வளவு ஃபேக்ட்ரி கம்பெனி வந்திருக்கு, இல்லை எவ்வளவுத்துக்கு தமிழ முதலாளி, எவ்வளவுத்துக்கு வெளிநாட்டுக்கார முதலாளி? வெளிநாட்டில் போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரேன், அப்போ முதலாளி அவன் தானே?
ஆமா.
முதலாளிகிட்ட நான் வேலைக்கு தானே போகிறேன். அப்போ நீ சொல்லக்கூடிய பானிபூரிக்காரன் தானே முதலாளியாக இருக்கேன். எந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் முதல்ல. இப்போ இதில் என்னென்னா, கம்ப்யூட்டர் ஒவ்வொரு ஸ்கூலில் ஒவ்வொரு லேபுக்கும் பல லட்சம் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு. ஐநூறு கோடி ரூபா இதுக்கு வந்திருக்கு. வந்ததுக்கப்புறம் இதுவரை ஃபேக்கல்ட்டியை ஏன் நீங்கள் பண்ணலை?
போடல.
நீங்கள் ஏன் வந்து அந்த லேபை வந்து எந்த குழந்தைகளுக்கு அது இன்டென்ஷன் எதற்காக வேண்டி இன்டென்ட் ஆக எதற்காக அதை கொடுத்தாங்களோ அவர்களுக்குள்ள நோக்கத்திற்காக ஏன் இதுவரை எந்த பணியும் அதில் செய்யப்படவில்லை?
கொடுக்கத்தாங்களோ.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாணவர்களையும் முட்டாளாக்கி விட்டிருக்கிறீர்கள். இவங்களுக்கு படிப்பதற்கான வசதிகளை மத்திய அரசு செய்து கொடுத்தது. அந்த பணத்தை நீங்கள் செலவு செய்யாமல் இல்லைன்னா திருடியோ எப்படியோ நமக்கு தெரியாது, இன்று மாணவர்களுக்கு தமிழக அரசு துரோகம் இழைத்திருக்கிறது. ஐநூத்தி ஐநூறு கோடி, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி சில்லற ஸ்கூல்.
ஸ்கூல். ஆமா.
இப்போ இந்த நாலாயிரத்தி சில்லற ஸ்கூல்ல எவ்வளவு பேர் படிப்பாங்கன்னு பாருங்க.
ஆறாயிரத்தி சில்லற ஸ்கூல்.
ஆறாயிரத்தி சில்லற ஸ்கூல், ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆறாயிரத்தி சொச்சமும். ஆனால் அதுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஸ்கூலுக்கு தான் அது வருது அந்த ஸ்கீமே.
ஆமா. ஸ்கீமே. ஆமா.
அப்படின்னா எத்தனை லட்சம் மாணவர்களுக்கு இன்று திமுக அரசு துரோகம் செய்திருக்கிறது. இப்போ dharmendra pradhan சொல்றதுல என்ன தப்பு? நீ கல்விக் கொள்கையை நீ பின்பற்றினீன்னா உனக்கு காசு கொடுக்கலாம். இப்போ அவன் கொடுத்த காசை நீ என்ன பண்ணியிருக்க? படிக்கிறதுக்குள்ள மாணவர்களுக்கு தானே அவன் காசு கொடுக்குறேன்.
ஆமா.
அப்போ அது மாணவர்களுக்கு அந்த கல்வி போய் சேராட்டாச்சுன்னா அந்த பணம் எங்கே போச்சு?
இதுல நான் நான் முதல்வன் திட்டம் வச்சுட்டேன். இப்ப அப்- இப்ப அப்பா செயலி வேற.
நான் முதல்வன் திட்டம், இப்போ அப்பா செயலி, இதுக்கெல்லாம் யார் இதெல்லாம் கேட்டா இல்லையேன்னு அழுதாங்க. முதல்ல உள்ளதை முதல்ல கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் இன்னைக்கு அடுத்தவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. அதனால நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறது மாதிரி தான், எப்படி வந்து மோடி அரசு நாட்டில் ஒவ்வொருத்தனுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று ஓடி ஓடி செய்து சென்று சென்று செய்கிறது, எப்படி நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் துரோகம் செய்ய வேண்டும் என்று ஓடி ஓடி ஒரு அரசு செய்கிறது என்றால் அது tamil nadu அரசு. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தான். மாணவர் சமுதாயத்திற்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ரெண்டாவது, திறமையான மாணவர்களாக தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்தால் இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு உலகத்தை டாமினேட் பண்ணுவோம். தமிழ்நாட்டை இன்னைக்கு வந்து அன்ஸ்கில்டாக்கி கொண்டு இருக்கக்கூடியது இந்த அரசு. மாடர்ன் டெக்னாலஜிக்கு உள்ள ஒரு எக்ஸ்போஷர், இல்லை வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய நாலேஜுக்குள்ள எக்ஸ்போஷர், எனக்குள்ள அக்சஸ் டு வேரியஸ் திங்ஸ், இது எல்லாமே வந்து கணினி பயிற்சியினால் வரும். இது அனைத்துமே இன்று வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழர்களை காட்டும் பிராண்டி கூட்டங்களாக்கக்கூடிய துரோகச் செயலை திமுக செய்திருக்கிறது என்பதுதான் இந்த செய்தியிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.